என்ன எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்க தானே? சொன்னவங்களா வந்தாச்சு தானே?
ஆ, சொன்னவங்களா வந்தாச்சுமா.
அப்புறம் எதுக்கு வயசுக்கு வந்த பிள்ளைய, அதுவும் நேத்து வந்த பிள்ளைய இப்படி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கணும்? சட்டு புட்டு தண்ணியை ஊத்தி உள்ள அழைச்சிட்டு போக வேண்டியதானே?
அவங்க அத்தை வாரேன் இருக்காங்கம்மா, வந்து மொத தண்ணி ஊத்திட்டா பரவாயில்லன்னு பார்த்தேன்.
அவ ஊட்டியில இருந்து வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அது வரைக்கும் பிள்ளைய வெளியே உட்கார வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? சட்டு புட்டுன்னு ஊத்துங்கம்மா.
இல்லை, என்னதான் இருந்தாலும் இவங்களுக்கு அப்பா அம்மாவோட கூட பிறந்த தாய் மாமா வந்து செஞ்சால் பரவாயில்ல. அப்படி யாரும் இல்லை. அதான் அத்தை தான் இருக்காங்களே, அதான் அத்தையாவது வந்து மொத தண்ணி ஊற்றி ஆரம்பிச்சு வைக்கட்டும்னு பார்த்தோம்.
பிள்ளைக்கு அப்பா அம்மாவே இல்லை. அப்படி இருக்கும்போது தாய் மாமாவுக்கு எங்க போய் போறது? அதுவும் இல்லாம அவ வாக்கப்பட்டு போன ஊரு அந்த மலையில இருக்கு. அந்த மலையில இருந்து இந்த மலைக்கு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இருக்கிறவங்களே அத்தையா நினைச்சுக்கிட்டு ஊத்த வேண்டியதுதான். சரி, அத்தை தான் இல்ல, அண்ணியாவது முதல்ல இருந்து எல்லாமே பண்ணலாம் வைக்கலாம். அண்ணியும் காணும், அப்புறம் என்னத்த சொல்றது? இருக்கிறவங்க நம்ம தான், நம்மளே யாராவது ஒருத்தர் பார்த்து ஊத்துவோம்.
ஆமாம், நானும் வந்ததுலேருந்து கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். மகா எங்க? ஐயையோ, இந்த தங்கம் வாயை திறந்துட்டா. வாயை திறந்தானாலே பிரச்சனை தானே. நம்ம நடுவில் பூந்து வேலையை பாத்திர வேண்டியதுதான். நம்ம ஊரில் என்ன அத்தைக்கா பஞ்சம்? இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடு. இங்கே வீடு இல்லாமையே இருக்குது, இல்லை வாசல் இல்லாமத்தான் இருக்குதா? இந்த பிள்ளைகளுக்கு நான் தான் அத்தை, நானே முத தண்ணி ஊற்றி ஆரம்பிச்சு வைக்கிறேன்.
அதுதான் சரி. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு இந்த ஊரே அப்பா அம்மா தான். நீயே போய் ஆரம்பிச்சு வை, போ போ.
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாளுகளே.
இந்தா மீனா வந்துட்டால.
என் உரிமையை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துருவேனா நானு? வாமா வாமா, இந்த வரைக்கும் எங்கடா ஒருத்தரையும் காணுமேன்னு நினைச்சு இப்பதான் தண்ணியை ஊத்துவோன்னு வார்த்தை எடுத்தோம். அதுக்குள்ளேயே வந்துட்டேன். சரியான நேரத்துல தான் வந்திருக்க. வா வா, உன் கையாலேயே முத தண்ணி ஊற்றி ஆரம்பிச்சு வை. ஐயோ இருக்கட்டுமா, முத தண்ணி அமுதாவே ஊத்தணும்னு எடுத்துட்டா, அவ கையாலே ஊற்றி ஆரம்பிச்சு வைக்கட்டும். அட இதுல என்ன இருக்கு, நீ வா, நீ தான் அத்தை, உன் கையால தான் இதெல்லாம் நடத்தி வைக்கணும். அதுவும் இல்லாம சொன்ன உடனே அவ்வளோ தூரத்துல வந்திருக்க, மொத உரிமை உனக்கு தான். வா வா, நீ வாங்க, நீ உங்க கையாலே ஆரம்பிச்சு வைங்க. நீ அது யாரு, தங்கமா? ஆமாங்க, நீ வாங்க, நீ உங்க கையால ஆரம்பிச்சு வைங்க. நீ என் புள்ள விசேஷம் உங்க கையால ஆரம்பிச்சதான் இருக்கணும். ஆத்தாடி, இது என்னப்பா புது கூத்தா இருக்குது? இவ அண்ணி அண்ணின்னு சொல்லும் போதே மனசுல கண்ணு கண்ணுன்னு இருக்குது. எந்த நேரத்துல காலை வாரி விடுவாளோ. அத்தை வாங்கத்தை, வாரடி தங்க பிள்ளைங்களா. இந்த வந்துட்டேன்ல அத்தை, பையன் உள்ள போய் வச்சுட்டு வந்துடுறேன். ஆட அங்கிட்டுலாம் தண்ணி போவாது, வச்சுப்புட்டு வா, அந்த திண்ணையில வச்சுட்டு ஓடியா வந்து ஊத்து வா. பாத்தியா, நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்தா வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு வருவா. இங்க இந்த பிள்ளைங்களுக்கு ஒசரம் ரெண்டு பையில அள்ளி கட்டிக்கிட்டு வரத பாத்தியா? ஆத்தாடி ஆத்தா.
அப்படி ஆண்டவா, என் தம்பி புள்ள என் புள்ள மாதிரி, அவளுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது, எந்த தோஷமும் வந்துடக்கூடாது, அவள் நல்லா இருக்கணும். அவளுக்கு எந்த குறையும் இல்லாமல் நீ தான்ப்பா பார்த்துக்கணும்.
அடுத்து யார் ஊத்துறீங்க?
குடத்தை எடுத்துட்டு வச்சது நம்ம அமுதா தான். அமுதாவே ஊத்துட்டோம். எம்மாடி போமா போ, ரெண்டாம் தண்ணி நீயே ஊத்து.
அண்ணி, வீட்டில் அண்ணன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காங்களா? என் மருமவ கூட்டிகிட்டே வரமாட்டேங்கிறீங்க பாருங்க.
இது என்னடா எனக்கு வந்த சோதனையா இருக்கு? ஒரு காலத்துல நம்மளை பார்த்தாலே எரிஞ்சுக்கிட்டு உழுவா, இன்னைக்கு நம்மக்கிட்ட கொனைச்சிக்கிட்டுல வந்து பேசுறா. மண்டல கிண்டையில அடிபட்டிருக்குமா, இல்லை வேற எதுவும் பிரச்சனையா? இம்புட்டு சந்தோஷமா பேசுறாளே நம்மக்கிட்ட.
என்னங்க நீ, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு அமைதியாகவே இருக்கீங்க.
ஆமா உமா, எங்க மகாவை காணோம்?
அதான் நீ நானும் வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், மகா எங்க மகா எங்கன்னு. வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க நீ.
சந்தோஷ் எங்க உமா?
ஆ, வெளியே போயிருக்காரு அண்ணன். இப்படித்தான் தங்கச்சி விசேஷத்தை வச்சுக்கிட்டு இந்த பையன் பாட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிடுறான் பார்த்துக்கோங்க. நம்ம இருக்கிறதுனால பரவாயில்ல, இல்லை நம்மளும் இல்லைன்னா என்ன பண்ணுறது பாருங்க.
ஏன் பெரியம்மா, நீங்க செல்வியை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? அவ வாரேன் வாரேன்னு ஒரே ஆடம். நான் தான் கம்முன்னு வீட்டோட கடை அப்படின்னு சொல்லி இருக்க வச்சுட்டு வந்தேன். அதுவும் இல்லாமல் என் நாத்தனார் வீட்டில் வந்து எல்லாரும் வேற வந்திருக்காங்களா, அவங்களுக்கு சமைக்கணும் வைக்கணும்னு ஊருப்பட்ட வேலை இருக்கு. அதுவும் இல்லாமல் ஒத்தையால அவ என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு தான் துணைக்கு விட்டுவிட்டு வந்துட்டேன்.
நாத்தனார்னா அந்த குண்டு கோகிலாவா? ஆத்தாடியாத்தா, அவ வாயாடியாச்சே. அவளை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே. நீ எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க?
காட்டில் வெள்ளாம போட்டிருக்குதா?
அட ஒன்றும் இல்லைங்க நீ.
ஏன் உமா, வாண்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
இம்புட்டு தூரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், வந்ததுலேருந்து நம்மளை கண்டுக்கிறாளான்னு பார்த்தியா? இவளுக்குள்ளுக்குள்ளேயே பேசுகிற ஆளுக பத்திக்கிட்டு தான் வருது எனக்கு. இவளுக ஒரு ஆளுன்னு இவளுக கிட்ட பேசுகிறேன் பாரு. நம்ம வழியேக்க போனோம்னா நம்மளை ஓவராக தான் இது பண்ணி எடுத்துருவாளுக. முதல்ல மாதிரி நம்ம இருக்கணும், அப்போத்தான் இவளுகளுக்குள்ள சரிப்பட்டு வரும். அத்தை அத்தை வலிக்கும் போல இருக்கத்த, பார்த்து பார்த்து.
அதெல்லாம் ஒன்றும் வலிக்காது. இப்படியெல்லாம் கையெல்லாம் பிடிச்சி நல்லா நீவணும், காலெல்லாம் பிடிச்சி நல்லா நீவணும், நெத்தியை நல்லா அமுக்கி விடணும். இல்லைன்னா புடச்சிக்கிட்டு நிற்கும். இப்போ தெரியாது, பிள்ளைங்க பெருசாக வந்தோடனே அப்பெல்லாம் இருக்கும். இந்தா பாரு, நெஞ்செல்லாம் இப்படி நல்லா அமுத்தி விடணும். இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான் நிமித்திக்கிட்டு நிற்கும்.
ஐயோ அத்தை வலிக்கும் போல அத்தை, விடுங்க அத்தை, விடுங்க.
ஏண்டி, அந்த காலத்தில் நாங்கள் புள்ள பெக்காம தான் இவ்வளோ தூரம் வளர்த்து ஆளாக்கியிருக்கோம்மா. ஒன்றுக்கு ரெண்டு பிள்ளைய பெற்று ரெண்டுக்கும் நானே குளிப்பாட்டி எல்லா வேலையும் பார்த்து எல்லாம் பண்ணுனது நான். எனக்கு தெரியாதா?
ஏம்மா பாவமா அழுவுறாமா, விடுமா.
இன்னைக்கு அழுகுதுன்னுவீங்க, அப்புறம் பின்னாடி ஏமா அதெல்லாம் சொல்லி கொடுக்காம விட்டுவிட்டேன்னு என்கிட்ட திருப்பிக்குவீங்க.
அங்க அத்தை கூட இப்படி எல்லாம் அழ வச்சு புள்ளைய குளிப்பாட்ட மாட்டாங்கம்மா. நீ தாம்மா கத்த விட்டுக்கிட்டு இருக்க. போதுமா, தண்ணியை ஊத்துமா. ஏய் தண்ணியை ஊத்து புள்ளைக்கு.
ஏ இருடா, பார்த்தா பறந்துக்கிட்டு இருக்கான் பறக்கா வெட்டி கணக்கா. குழந்தைக்கு எல்லாம் இப்படிதான் பண்ணணும், பொறுமையா இரு.
ஷோ, சொல்கிறதையும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. நானே பேசுறதுக்கு தண்ணியை ஊற்றி இருந்திருக்கலாம். அதை இதுன்னு பேசி நான் ஊத்துறேன் நான் ஊத்துறேன்னு பிள்ளைய அள்ள விட்டுக்கிட்டு கிடக்காங்க.
ஐயே, எதுக்கு புள்ள எப்படி அழ விட்டுக்கிட்டு இருக்க நீ?
ஆத்தாடி, நீங்கள் ஒருத்தர் தான் வரலன்னு பார்த்தேன், இதா வந்துட்டீங்களா? இப்போ என்ன டவுனுக்கு தானே போயிட்டு வரேன்னு போனீங்க, அதுக்குள்ளேயே என்ன வந்துட்டீங்க?
வேலை முடிஞ்சது வந்துட்டேன். புள்ள அழறது அங்க வரைக்கும் கேக்குது. அழ வைக்காம எல்லாம் செய்ய மாட்டீங்களா?
புள்ளைய நான் அப்படியே குளிப்பாட்ட முடியும்? புள்ள நான் தேய்ச்சி தான் குளிப்பாட்டணும். போங்க அங்கிட்டு.
உன்கிட்ட மனுஷன் பேச முடியுமா?
அவ்வளோதாண்டி, அவ்வளோதான். இரு இரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஸோ இந்த அம்மா சொன்னாலும் புரியாது போ.
தண்ணியை ஊற்று, தண்ணியை ஊற்று.
மடி மகா மகா.
அப்பா வந்துட்டீங்களா?
புள்ளத்தாச்சு புள்ள சோபலு எதுக்குமா குறுக்கிக்கிட்டு படுத்திருக்க? உள்ள கட்டில்ல படுக்க வேண்டிதானே?
இருக்கட்டும்பா, தூக்கமே இல்லை, அப்படியே உக்காந்துருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன்.
என்ன புள்ளையோ போ, உள்ள போய் படுமா, போம்மா உள்ள போ. எந்திரி எந்திரி எந்திரி. சாப்பிட்டியம்மா இதுவும்?
பசியே இல்லைப்பா.
பசி இல்லையா? அப்போ உங்க அம்மாட்ட சொல்லி உனக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் செஞ்சு சாப்பிடலாம்ல. இப்படி வெறும் வயித்தோட எப்படி இருக்கிறது? அங்கன்னா நேர நேரத்துக்கு மாப்பிள்ளை உன்னை மாத்திரை போடு மாத்திரை போடுன்னு போட்டு விட்டுருவாரு. இங்கே நீ மாத்திரை போடாம இருக்க, அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்னம்மா பண்றது? அங்கங்க அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீ தான் உன் உடம்ப பார்த்துக்கணும்.
இருக்கட்டும்பா, நல்லா இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்?
என்னம்மா என்ன ஆச்சு? மாப்பிள்ளை தம்பி எதுவும் போன் போட்டாரா என்ன?
ஃபோன் போட்டிருக்காருப்பா. அம்மாவை ரொம்ப பேசிட்டாராம்மா. அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டாங்கப்பா. அவர் மாறிட்டாருப்பா, முதல்ல மாதிரி இல்லைப்பா.
யாரு உங்க அம்மா சொன்னாளா?
ஆமாப்பா, அவர் என்னையவே நீ உன் வீட்டிலே இருந்துக்க, நீங்கிட்டு வரவே தேவையில்லை, இனிமேல் நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணவும் மாட்டேன் ஒன்றும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருப்பா. அம்மா ரொம்ப அழுதுட்டாங்கப்பா.
யாரு உங்க அம்மா அழுகுறது? அவளால 4 பேர் அழுதாங்கன்னு சொன்னீன்னா கூட நான் நம்புவேன். ஆனா அவ அழுதான்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன். உங்க அம்மா பேசாமையா அந்த தம்பி பேசியிருக்கும்? உங்க அம்மா பேசுறத நீயே எத்தனை தடவை உன் கண் கூட பார்த்துருக்க? அப்படி இருக்கும்போது அந்த தம்பி பேசியிருக்கும்னு நினைக்கிறியா?
போனை வாங்கும்போது என்னையுமே அப்படி பேசினாருப்பா.
இங்க பாருமா, நான் தம்பி கூட வாழ்ந்தது கிடையாது. அங்க இருந்த வரைக்குமே தம்பியை பத்தி எனக்கு தெரியும். நல்ல மனுஷன். என்ன அவருக்கு இந்த தடாபுடான்னு பேசுறது வராது. ஆனா உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப அதுவும் வருது. விவரமா இருக்காரு. வேலை வெட்டிக்குன்னு போய் 4 பேர் மதிக்கிறபடி வாழணும்னு எவ்வளவோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நேரத்துல நீ இங்க வந்து உக்காந்துருக்கிறது என்னைய தப்பா எடுத்துக்காதம்மா. உங்க ஆத்தா கறியை நீ நம்பாத. அவ சொல்றதெல்லாம் வேத வாக்கா கேட்டுனா உன் வாழ்க்கை கெட்டு குட்டிச்சவரா போயிரும். புரியுதா?
சத்தியமாக எனக்கு என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலப்பா. பூமாரிக்கு அம்மாவா நான் இருக்கேன்னு சொல்லி எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். என் பிள்ளைக்கு அங்கே ஒரு விசேஷம், இங்கே நான் ஒரு மூலையில் இருக்கேன், கஷ்டமாக இருக்குப்பா.
ஏமாடி சிரமம் பார்க்காம நம்ம வேணா போயிருவோமா? சொல்லுமா, நான் விட்டுட்டு வரேன்.
அப்பா அம்மா அண்ணனே என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையேப்பா.
எம்மாடி, அவங்கள உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்கள உனக்கு எல்லாமே பண்ணாங்க, ஒருத்தரும் ஒன்றும் பண்ணல. உன்னை கல்யாணம் பண்ணி வச்சது நானு, உன்னை இங்கேருந்து கூட்டிட்டு போனது நானு, அங்கே வீடு எல்லாம் பார்க்க வைக்கணும் எல்லாமே பண்ணுனது நானு. அப்படி இருக்கும்போது இதுக்கும் பொறுப்பு நான் தானே. அவங்க எப்படி பொறுப்பாவாங்க? அவங்க பேச்ச கேட்டா நான் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன்? நீ ஆசைப்பட்டன்ற ஒரே காரணத்துக்காக தானே கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆசைப்பட்ட வாழ்க்கை, நானா அமைச்சு கொடுத்த வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் உன்னை கண்டிப்பா அனுப்ப மாட்டேன். ஆனா நீயே அமைச்சுக்கிட்ட வாழ்க்கைமா. அந்த தம்பி ஏதோ கோவ தாபத்துல பேசினாலும் நல்ல பையன், நீயா புரிஞ்சுக்க சரியா? நான் என்னன்னு தம்பிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன். முதல்ல அங்கே என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரிஞ்சாதான் உங்க ஆத்தாக்கறி அங்கே என்ன பேசுனான்றது நமக்கு தெரியும். நம்ம பாட்டுக்கு எதுவுமே தெரியாம இவ சொல்றத வேத வாக்கா நம்பணும்னு வச்சுக்க, பின்னாடி நம்ம தான் அவதிப்படணும். அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ ஃபோன் பண்ணி பார்க்குறீங்களாப்பா?
இப்ப வேணாம்மா, உன் ஆத்தாக்கறி வேற வெளியவே இருக்கா. அப்புறமேட்டுக்கு ஏன் ஃபோன் பண்ணீங்க வச்சிங்கன்னு ஒரே ஆட்டம் கட்டிடுவா. 4 மணிக்கு மேல அவ அங்க இதுக்கு போவா, வெளியே குழுவுக்கு பணம் கட்டணும்னு. அந்த நேரத்துல தம்பிக்கு போனை போட்டு நான் பேசுறேன், சரியா?
சரிங்க. உள்ளிருக்கும் இதயத்துக்கு என்னை தெரியும், யாருக்குத்தான் நம் காதல் வினை தெரியும்.
இந்த ஆள் வேற விசேஷம் முடிச்ச கையோட நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்கணும். அதை விட்டுப்புட்டு இவளுக வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு நம்ம தொண்ணாந்துக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. ஒருத்தி கூட நம்மக்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாளே. அவள் மாமியார் இருக்கிறனே விட்டுக்குன்னு திரும்பிட்டு போறா, இவ என்னமோ கிடுக்குன்னு திரும்பிட்டு போறா, வந்தவ என்னமோ மட்டக்குன்னு போறா. இவளுக்கு எல்லாரும் விட்டுக்கு விட்டுக்குன்னு தான் போய்கிட்டு இருக்காளுக. இவளுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்துட்டு உக்காரணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த ஆள் வந்தோன்னு கிளம்பலாம் பார்த்தா ஆளையும் காணோம் பேரையும் காணோம்.
நல்லா பேசிக்கிட்டு இருக்காளுங்க.
பேசாட்டுக்கு நடந்து போயிடலாம் போல இருக்குது.
நம்மளை பார்த்தா
அப்படியே கப்பு சுப்புன்னு வாய் அடிச்சுக்கிறாளுக. என்னத்தை தான் பேசுகிறாளுங்கன்னு தெரியலம்மா. வேற சேனல் வைங்கத்த, நாடகமே போட்டுக்கிட்டு இருந்தா அறுக்குது.
இங்கே பாரு செல்வி, நாடகம் பாரு. அதை பார்த்தா தான் ஊர் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும். எல்லாம் குடும்பத்தில் நடக்கிறதானே எடுத்து போடுறாங்க, சும்மாவா அவங்க போடுறாங்க?
என் குடும்பத்தை பார்க்கறதுக்கு எனக்கு வேலை இல்லை, இதில் ஊரா வீட்டு குடும்பத்தை வேற போய் பார்க்கணுமா? மாற்றுங்க தே, ஏதாவது ஒரு பாட்டு எதுவும் வைங்க தே, பார்க்கலாம்.
இங்கே பாருடியம்மா, இந்த காலத்தில் தான் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வீட்டில் டிவி. இப்போல்லாம் பார்த்தா ஒவ்வொரு ரூமுக்கும் டிவி. அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் எங்கிட்ட டிவி பார்த்தோம்? எங்கள் ஊர்ல எல்லாம் ஏதோ ஒரு வீட்டில் தான் டிவி இருக்கும், வசதியானவங்க வீட்டில். அங்கே போய் டிவி பார்க்கறதுக்கு போய் தொண்ணாந்துக்கிட்டு நிற்கணும். அவ்வளோ சீக்கிரமெல்லாம் கதவை திறந்து விட மாட்டாங்க. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மட்டும்தான் கதவை திறந்து விடுவாங்க. அப்போ நாங்கள் போய் சக்திமானு ஒளியும் ஒளியும்லாம் பார்ப்போம், போட்டி போட்டுக்கிட்டு நீயா நானான்னு.
அந்த மாதிரிலாம் இருந்தால் நீ என்ன பண்ணுவியோ? அதுவும் அவங்களா பார்த்து வைக்கிறதா நாங்கள் பார்ப்போம். இப்படியெல்லாம் எனக்கு பிடிச்சதை வைங்க அதை வைங்க இந்த மாதிரிலாம் கேட்டது கிடையாது.
கடல் நீரும் உப்பு தான், இதுகிட்ட கேட்டதும் தப்பு தான். ஐயோ செல்வி, இந்த அம்மா வர வரைக்கும் இவளுக கிட்ட போட்டு நம்மளை அருன்னு அறுத்து எடுத்துருவாங்க போல இருக்கே. இந்த அப்பா கிட்ட வாயை திறந்தா அந்த காலத்துலன்னு இழுக்குது, இந்த அத்தைக்காரி கிட்ட வாயை கொடுத்தா இதுவும் அந்த காலத்துலன்னு இழுக்குது. நம்ம எந்த காலத்தில் இருக்கோன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குதே.
செல்விகண்ணே, எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ணுறியா?
உதவின்னு கேட்டால் உபத்திரம் பண்ணுறது தானே இந்த செல்வியோட வழக்கமே. என்னன்னு சொல்லுங்க அத்தை.
எம்மாடி, தலையில ரொம்ப சுத்துதுமா, கொஞ்சோண்டு ஒரு காப்பி மட்டும் வச்சு போட்டு எடுத்துட்டு வரியா?
எனக்கு அதெல்லாம் வைக்க தெரியாது.
ஏண்டியம்மா 10ஆம் கிளாஸ் படிக்கிற, ஒரு காப்பி வைக்க தெரியாதா?
ஒன்லி ஹாட் வாட்டர் மட்டும்தான் எனக்கு பண்ண தெரியும். எனக்கு இந்த டீ காப்பியெல்லாம் வைக்க தெரியாது.
ஆட்டு வாட்டர் பண்ணுவியா? சரி, அந்த ஆட்டு வாட்டரை போய் பண்ணு போ.
அது ஹாட் வாட்டர் கிடையாது, ஹாட் வாட்டர்.
அது என்ன டர்ரோ டுர்ரோ, போம்மா போய் எடுத்துட்டு வா. எல்லாம் தண்ணி காய வச்சு எடுத்துட்டு வா, ஏதோ கடமைக்கேன்னு எடுத்துட்டு வராம.
நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு எடுத்துட்டு வரேன்.
அதுக்குன்னு ரொம்ப கொதிக்க வேணாம், ரொம்ப ஆறுனாப்புலையும் வேணாம், நடுவில் இருந்தால் போதும்.
நடுவில்.
எப்படியோ போனதான் மகராசி இவ்வளோ விட்டுட்டு போனான். இல்லைன்னா மொத்த வேலையும் நம்மளே செஞ்சு எடுக்கணும். வீடு இவ்வளோ பெருசாக இருக்குது, இதை கூட்டி அள்ளுறதுக்குள்ளே காலையில் பெண்டு நிகுன்றது போ.
அட கடவுளே, இம்புட்டு தூரம் நடந்திருக்கா? ஒரு வார்த்தை எனக்கு போன் போட்டு சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனா? இல்லை அவ்வளோ தூரம் வந்தீங்க, வீடு அங்கே தானே இருக்குது, அத்தை இருக்கேன்னு ஒரு தடவை வந்துட்டு போயிருக்க கூடாது?
இல்லத்த, காரே வாடகை பிடிச்சி தான் வந்தோம். கையிலையும் பெருசாக காசு எதுவும் இல்லை. அதான் சரி இருக்கிறத வச்சு கொடுத்துட்டு வருவோன்ட்டு தான் அப்படியே உடனே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஷோ கடவுளே.
சரி, அப்படி உள்ள என்னத்தான் பண்ணுறாளுகன்னு போய் ஒட்டு தான் கேட்போமே.
அட கடவுளே, சொல்லும் போதே நெஞ்சே பதறுதேம்மா. இப்போ அந்த குழந்தை நல்லா இருக்குதானே?
ஆ, அதெல்லாம் பாப்பாவுக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கா.
ஆனால் அந்த துரைக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்குதா என்ன? அவனும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கான். நாளை பின்ன அந்த பிள்ளைய போட்டு யாராவது அடிச்சா அவன் அப்படி தான் பேசுவானா? ஐயோ, நினச்சே பார்க்க முடியலையே. அவன் மிதிச்ச மிதியில தான் புள்ள அப்படி ஆயிருக்கா. ஐயோ ஆண்டவனே, இதுக்கு தான் அந்த குடும்பம் வேணான்னு நினச்சேன். ஆனால் என்ன, அந்த புள்ள நல்ல புள்ள. ஐயோ ஆண்டவனே, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலப்போ. இப்போ மகாவும் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அங்கே உட்காந்துருக்கா. இன்னும் இது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு ஒரு ஃபோன் பிடிச்சோன்னே நானே போய் நேரடியாக மகா கிட்ட பேசியிருப்பனே, அதையும் சொல்லவள பாரு.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, அப்போ இவ்வளோ தூரம் நடந்திருக்கா? அதானே பார்த்தேன். என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க அப்படின்னு பெருமையை பீத்திக்கிட்டு தெரிஞ்சாலே, ஏன் அவள் புள்ள விசேஷத்துக்கு வராமல் இப்படி ஒதுங்கி நிற்கிறாளேன்னு நினச்சேன். இவ்வளோ தூரம் நடந்திருக்கா? அவளுக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். என்னையால் அரைஞ்சதுக்கு நல்ல கடவுள் கூலி கொடுக்குறானா, இதுதான் அவளுக்கு சரி. கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா. இவ்வளோ மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அளந்து வைக்கணும், அதிகமாக விட்டா இப்படித்தான்.
ஷோ ஆண்டவனே, இப்போ மகா வீட்டில் என்ன சொல்கிறாங்க?
அண்ணி வீட்டில் அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. அப்படி ஓட அருவாளை, இதுதான் சரி.
ரெண்டு பேரும் நல்லா வாழ்கிறாங்க நல்லா வாழ்கிறாங்கன்ற கண்ணு அதுதான் இப்படி ஆகி போயிருக்கு. சரி, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நான் இன்னைக்கு சாயங்காலம் மகா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன். ஓஹோ, இம்புட்டு தூரம் நடந்து போச்சா? ஏண்டி தங்கம், இவனை அவ கூட இருக்கிற வரைக்கும் இவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டான். அவ சொல்கிறதே வேத வாக்கா கேட்டுக்கிட்டு ஆடுவான். அவ பக்கத்தில் இல்லை. இதுதான் நமக்கு சரியான நேரம் இவனை நம்ம பக்கம் வளைச்சி போடுறதுக்கு. அப்படியே நடிப்பை போட்டு இவனை நம்ம பக்கம் இழுக்கிறது தான் சரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நான் வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்னு எனக்கு இருக்குது, அதனால கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது, அதனால தான் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண முடியலன்னு சொன்னேன். ஸோ அதுக்கு எல்லாருமே வந்துட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் எனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க. இவ்வளோ அன்பு வந்து நம்ம சேமிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் அனைவருக்குமே வந்து என் மனமார்ந்த உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அப்படின்றதையுமே வந்துட்டு இனிமேல் வர எபிசோடில் உங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்டர்டெயின் பண்ணுறேன்.
மேற்கொண்டு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ரெகுலராக கொடுக்கறதுக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.